ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாய் இருங்கள் என்று தெசலோனிக்கே சபைக்கு போதித்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சீர்கேடுகளை சரிப்படுத்துவது அவசியம். 7-7-1891 ஆண்டு ஸ்காட்லாந்தில் பிறந்து இந்தியாவை தரிசன பூமியாக கொண்டு மிஷினரியாக வந்தவர் ஏர்னஸ்ட் ஃபாரஸ்டர் பேட்டன் என்பவராகும். இன்றைய சமுதாயம் பலவிதமான தீமைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. மத வெறியினால் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆயிரக்கணக்கான கொலைகள், ஜாதி வெறியினால் ஏற்படும் கொடுமைகள், பண வெறியினால் ஏற்பட்டிருக்கும் லஞ்சம், அதிகார வெறியினால் உண்டாயிருக்கும் அடிமைத்தனங்கள், இவையாவும் நமது சமுதாயம் சீர்கெட்டு போகின்றது என்பதை உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இச்சீர்கேடுகளிலிருந்து சமத்துவமான சமுதாயம் எப்படி உருவாக முடியும்? இயேசு பெருமானின் அன்பு ஒன்றே இத்தனை சீர்கேடுகளையும் நீக்கி நமது சமுதாயத்திற்கு விடிவை தர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. எளிமை, தூய்மை, துறவரம் ஆகிய நற்பண்புகளை ஏற்று நமது நாட்டில் அமைதியை தர வந்தார் பேட்டன். மிக பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். இளமை பருவம் முதலே சீரிய கிறிஸ்தவ வாழ்வில் தன் பெற்றோரால் வளர்க்கப்பட்டார். கல்லூரி பருவம் மருத்துவ படிப்பிற்கு நுழைந்து விட்டார். அங்கே தன் ஆன்மீக சகோதரரான பெரியண்ணன் என்று அழைக்கப்படும் சவரிராயன் தேசுதாஸை சந்தித்தார். இருவரும் கிறிஸ்துவுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இந்தியர்களுக்கு இந்திய வழிபாட்டு முறையிலேயே இயேசுவை பற்றி அறிவிக்கவும் வாழ்ந்து காட்டவும் தங்களை தியாகம் செய்து கொண்டனர். தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் என்ற இடம் எளிமையான வாழ்வும் யதார்த்தமான செயலும் அன்பான பேச்சும் பேட்டனின் மொத்த வடிவமாக காண்போரை கவர்ந்து இழுத்தன. கிறிஸ்துவின் அன்பை கிராமங்கள் தோறும் எடுத்துரைத்த இச்சேவகர் சிறியவர்களின் சின்னண்ணனாக வாழ்ந்து மறைந்தார். அன்பரே, நம் வாழ்வால் பிறர் வளம் பெறுகிறார்களா என்பதை யோசிப்போம். இந்த உலகம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற கடவுளுடைய பாடசாலை என்று பேட்டன் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, நீ தந்த உலகத்தில் உத்தமமான சாட்சியாக நான் வாழ என்னை தகுதிப்படுத்தியருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.